நந்தி என்றாலே சிவபெருமானைத்தான் குறிக்கும். நந்தி நாமம் நமச்சிவாயவே என்று சொல்லுகின்றோம். சிவபெருமானுடைய பெயரை அவருடைய அடியவர்கள் தொண்டர்கள் கொள்ளுவது வழக்கம். அவ்வகையில் இறைவனுக்கு பணி செய்யக்கூடிய இரண்டு பணியாளர்கள் இந்த நந்தி என்கின்ற நாமத்தை தாங்கியிருக்கிறார்கள். அந்த நந்தியில நமக்கு அனைவருக்குமே நந்தினா தெரியக்கூடியது பெருமானுடைய வாகனமாகிய ரிஷப வாகனம். ரிஷபம், இடபம் என்று சொல்லப்படும், ரிஷபம் என்று சொல்லப்படும், காளை என்று சொல்லப்படுகிறது. பசுயேறும் எங்கள் பரமன் என்று ஞானசம்பந்த பெருமான் சொல்லுகின்றார். அந்த ரிஷப வாகனத்திற்கு நந்தி என்று பெயர். அவர் இங்கு பேசப்படக்கூடியவராகிய அதிகார நந்தியம்பெருமான் என்கிறவரிலிருந்து வேறுபட்டவர். அதை நன்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ரிஷப வாகனம் அது காளை மாடு தான், காளை மாடு போலத்தான் இருக்கும். அவர் காளையாகத்தான் நான்கு கால்களோடு இருப்பார். நந்தியம்பெருமான் நான்கு கரங்களோடு சாரூபம் பெற்றவராக, அது சிவபெருமானைப் போலவே மான்முழு தாங்கியவராக, தேவ முகம் கொண்டவராக, அதாவது மனிதரை போன்ற முகம் கொண்டவராக, மலர்க்கையில் சுரிகையும் பிரம்பும் என்று சொல்கிறார்கள். ஒரு கையில பிரம்பும் சுரிகை சிறிய வாளும் கையில வைத்திருப்பார் என்பதை பார்க்கிறோம். அவருக்கு தேவி சுசாம்பிகை. இவர் சிலாத புத்திரர். திருவையாறில் அவதாரம் செய்து பெருமானை நோக்கி தவம் செய்து, ரொம்ப கடுமையான தவம், ஆற்றுல இறங்கி கழுத்தளவில் நின்று ஜபித்து கொண்டிருக்கிறார். அதனால் நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாம் தன்னுடைய கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சதையெல்லாம் சாப்பிட்டுருச்சு. அதனாலே கொடூரமான அந்த தவத்தை பார்த்து சிவபெருமான் தோன்றி அவருக்கு 5 தீர்த்தங்களாலே அபிஷேகம், பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறார். எல்லா குரு பரம்பரைக்கும் அவர்தான் தலைவர் என்பதாக பட்டாபிஷேகம். அதனால தான் பஞ்ச நதி ஐயாறு அதுன்றது பேர். 5 தீர்த்தங்கள். அம்பாளுடைய முளைப்பால் கங்கை தீர்த்தம், ரிஷபத்தினுடைய வாய் நுரை முக்கியமாக இங்கே வருது பாருங்க. ரிஷபத்தினுடைய வாய் நுரையை கொண்டு தான் நந்தி பெருமானுக்கு பட்டாபிஷேகமே நடக்குது. அவ்வகையிலே ரிஷபமும் நந்தியும் வேற வேற என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளலாம். நிறைய பேர் இன்றைக்கு சமூகத்தில் என்ன ஒரு அவலம் வந்து விட்டது சைவ சமூகத்தில்னா, ரிஷப முகம், ரிஷபத்தினுடைய முகத்தையும் நந்தியம்பெருமானுடைய உடலையும் இணைத்து ஒரு வாராக ஒரு வடிவத்தை அமைத்து விட்டார்கள். அதிகார நந்தி என்று எல்லா ஆலயங்களிலும் அதிகார நந்தி புறப்பாடு என்று ஆகிவிட்டது. நம்முடைய தர்மியாதன 26வது குருமணிகள் தங்களுடைய ஆசிரியரை ஒன்றிலே இதை பற்றி விரிவாக பேசுகிறார்கள். ரிஷபம் என்பது வேற, நந்தி என்பது வேற, அதிகார நந்தி என்பது வேற. அதிகார நந்தி எம்பெருமான் தேவமுகமுடையவர் என்று நம்முடைய மகாசன்னிதானம் சொல்றாங்க. ஆனாலும் அது எப்படி இங்கேயே வந்துருச்சு என்று தருமபுர ஆதீனத்திலையும் கூட அது ஞானபுரீஸ்வரர் சந்நிதியில அப்படி ரிஷப முகத்தோடு நந்தி பெருமான் வாகனமாக அமைக்கப்பட்டிருக்கிறார் என்பதையும் அவர்கள் குறிப்பிடுவதை நாம் பார்க்க முடிகிறது.
நந்தியம்பெருமானுக்கு ரிஷபமுகம் உண்டா இல்லையா என்பது பற்றி பல்வேறு அறிஞர்கள் பல கருத்துக்களை சொல்கிறார்கள். அதில் கந்தபுராண ஆசிரியர் மட்டும் ஆண்முகம் உடைய நந்தி என்று ஒரு குறிப்பு கொடுக்கிறார். அதனால் அதை வைத்துக்கொண்டு அவர் ரிஷபமுகம் உடையவர் என்று சொல்கிறார்கள். ஆனால் திருவையாறு முதலான பல இடங்கள் அந்த ஆண்முகம் என்பதற்கு ஆராய்ச்சி உண்டு. அது அவர் ரிஷபவாகனத்தை ரிஷபமுகத்தான் குறிக்கிறாரா அப்படிங்கிறது ஆராய்ச்சி. அதனால் கச்சியப்ப சிவாச்சாரியர் அதை மாற்றி சொல்ல போவதில்லை. நாம சரியாக பொருள் கொள்ள வேண்டும், அதுதான் விஷயம். அப்போ இந்த ரிஷபம் என்பது நான்கு காலிலே கோயிலுக்கு முன்னாடி படுத்திருப்பது, சுவாமிக்கு முன்பாக எப்பொழுதுமே படுத்திருக்கும். சாமி அவர் மேலே ஏறி வருவார். திருவாரூரில் மட்டும் ரிஷபம் எழுந்து நிற்கும். ஏன்னா சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய மனைக்கு, பரவினாச்சாருடைய மனைக்கு சுவாமி தன்னுடைய திருவடி நோக நடந்து சென்றார் இல்லையா? நாம் எழுவதற்குள்ளே படுத்திருக்கிற நந்தி எழுவதற்குள்ளே சாமி போய்விட்டாரே என்றதுனால இனி ஒரு காலத்தில் அவர் வெளில போனார்னா நம் மீது தான் போக வேண்டும் என்று அது எப்பொழுதுமே எழுந்து நிற்கிறது என்று ஒரு கருத்து சொல்வார்கள். ரிஷபம் இப்படி உள்ள படுத்திருக்கும். நந்தியம்பெருமான், அதிகார நந்தியம்பெருமான் கோயில் வாயில்ல கோபுரத்துக்குள்ள இருக்கிறவர். இவர் தேவமுகமும் நான்கு தோள்களும் சுசாம்பிகை என்கின்ற தேவியும் உடையவர். இவர் தான் குருநாதர். இவர்கள் இருவருமே வேறு வேறுபட்டவர்கள், ரெண்டு பேரும் ஒருவர் அல்ல என்பதை தெளிவாக சேக்கிழார் சுவாமிகள் ஒரு பாட்டில் வரையறுத்து காட்டுகிறார்கள். அந்தன் வெள்ளிமால் வரை இரண்டாம் என அணைந்தோர் சிந்தை செய்திட செங்கன் மால்விடை எதிர் நிற்ப முந்தை மாதவ பயன்பெறும் முதன்மையால் மகிழ்ந்தே நந்தி எம்பிரான் நடுவிடை ஆடி முன் அணுக என்று அப்பர் சுவாமிகள் திருவையாற்றிலே கைலாயங்காணும் காட்சியை சொல்லும் பொழுது ஒரு பாடலை காட்டுகிறார் சேக்கிழார் சுவாமிகள். அதாவது அப்பர் சுவாமி பார்க்கக்கூடிய கைலாயம் எப்படி இருக்கு அப்படி வர்ணித்து கொண்டே வருகிறார். அப்படி வர்ணிக்கும் பொழுது அங்கே ரிஷபமும் காட்டப்படுகிறது, நந்தியம்பெருமானும் காட்டப்படுகிறார். அதாவது கைலாய மலை வெள்ளி நிறத்தில் இருக்குது, இந்த ரிஷபமும் வெள்ளை நிறத்தில் நரைவிடை என்று பல இடங்களில் வருகிறது. ஸ்வேத ரிஷபம் வெள்ளை நிறம் தான் அதுக்கு நிறம். அதனால அது வெள்ளை நிறத்தில் மலை போல படுத்திருக்கிறது ரிஷபம். அதனால அப்பர் சுவாமிக்கு கைலாய மலை எது ரிஷப வாகனம் எதுன்னே தெரியாத அளவுக்கு இரண்டு மலை இருப்பது போல தெரிகிறது என்று காட்டுகிறார். அந்தன் வெள்ளி மால் வரை இரண்டாம் என அணைந்து, ரெண்டாக இருக்குதான். கைலாய மலை எது ரிஷப வாகனம் எதுன்னு தெரியாத அளவுக்கு ரெண்டு வெள்ளை வெள்ளையர பெருசா இருக்குன்னார். அப்ப இதுல இருந்து என்ன சொல்ல வருகிறார்? ரிஷபம் மலை அளவுக்கு பெருசா இருக்குன்றார். என அணைந்தோர் சிந்தை செய்திட, அப்படி பார்க்கிறவங்க யோசிக்கும்படியாக ரிஷபம் எது மலை எது என்று தெரியாத அளவுக்கு இரண்டும் ஒரு நிறத்தில் இருக்கு. அப்போ ரிஷப வாகனம் அங்கே படுத்திருக்கு அப்பர் சுவாமி பார்க்கக்கூடிய கைலாசத்திலும் தெரிகிறது. அடுத்தது சிந்தை செய்திட செங்கல் மால்விட எதிர் நிற்ப, அங்கே நின்று கொண்டிருக்கிறது ரிஷபம். அடுத்தது யாரை பார்க்கிறார் அப்பர் சுவாமி? முந்தை மாதவ பயன்பெறும் முதன்மையால் மகிழ்ந்து, திருவையாற்றில செய்த முந்தை மாதவத்தினாலே முதன்மை, அதாவது இந்த அதிகார நந்தி என்கின்ற அந்த பதவியை பெற்றிருக்கிறாகிய நந்தியம்பெருமான், அவர் தான் முதற் குருநாதர். அதாவது இப்போ சொன்னோமே, 4 தோளும் சுரிகையும் பிரம்பும் வைத்திருக்கிறவர். அவர் நந்தி எம்பெருமான் எம்பிரான் நடுவிடை ஆடி முன் அணுக என்று சொல்கிறார். அப்படி இவரும் நிற்கிறார் என்பதை பார்க்கிறோம். அப்படி ரிஷப வாகனமும் ஆகிய நந்தியும் நந்தியம்பெருமான் ஆகிய நந்தியும் இருவருமே ஒரே பாடலில் காட்டப்படக்கூடிய பாட்டு இந்த பெரிய புராண பாடல் மட்டும்தான். இதை தான் நாம் பார்க்க முடிகிறது. இந்த பாடலை வைத்து தான் நாம் இருவரும் வெவ்வேறு என்று பிரித்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றைக்கு நிறைய பேர் என்ன நினைத்துக் கொள்கிறார்கள், சுவாமியுடைய வாகனமாகிய நந்தியும் நம்முடைய குருநாதராகிய நந்தியும் ஒன்று என்று நினைத்துக் கொள்கிறார்கள். ரெண்டு பேரும் ஒன்று நினைச்சுக்கிறாங்க. அதனால தான் இப்படி ஒரு குழப்பமே அவருடைய முகத்தில், ரிஷபத்துடைய முகத்தை பொருத்தி ஒரு காட்சி அமைக்கப்பட்டு விட்டது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அதிகார நந்தியம் பெருமானுக்கு குரங்கு போன்ற முகம் அமைந்திருக்கும். அது கோயில்களிலே அமைக்கப்பட்டிருக்கிறது, கருங்கற்சிலையாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா ஏன் அப்படி ஒரு சரித்திரம் அவருக்கு குரங்கு முகம் போல வைக்கப்படுகிறதுனா, ராவணன் கைலைமலையை பெயர்க்க முயன்ற பொழுது நந்தி பெருமான் அவரை தடுத்தார். அதனால ராவணன் குரங்கு போன்ற முகத்தை வைத்துக் கொண்டு இப்படி என்னை தடுத்து கொண்டிருக்காதே என்று அவன் சொன்னதாக ஒரு குறிப்பு. அதனாலே அவர் குரங்கு முகத்தோட நந்தி பெருமான் அமைப்பதும் ஒரு வழக்கம் உண்டு. அதனால தான் குரங்குகளை சொல்லி என்ன நீ இப்படி பேசுகின்றாயா, அந்த குரங்குகளாலே தான் உனக்கு அழிவு போ என்று நந்தி பெருமான் சபித்ததாகவும், பிறகு ராமருடைய சேனையாக வானரச்சேனை சென்று இலங்கையையும் ராவணனையும் அழித்ததாக சரித்திரம். இதெல்லாம் புரிந்து சிந்திக்கக்கூடிய கருத்து. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்கின்றோம்? ரிஷபம் என்பது வேறு. ரிஷபம் என்பது நந்தின்னு பொதுவாக மக்களாலே அறியப்படக்கூடியது. இதுதான் பிரதோஷ காலத்தில் சாமிக்கு அபிஷேகம் நடக்குது பாருங்க, அந்த நந்திக்கு அபிஷேகம் நடக்குது பாருங்க. அந்த ரிஷபம் கோயில் வாசல் படுத்திருக்கிறவர் ரிஷப வாகனம் அஞ்சாந்த நாள் புறப்பாடாகுது பாருங்க. அவர் அதிகார நந்திங்கிறவர் நமக்கெல்லாம் குருநாதராக, அணுக்க தொண்டராக, நமக்கு உபதேச பரம்பரையில் முதன்மையானவராக இருக்கக்கூடியவர். இவர் கையிலேயே காவல் செய்யக்கூடியவர். இது ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு, ரெண்டு பேரும் வெவ்வேறு ஆட்கள், வெவ்வேறு வெவ்வேறு பதவியில் இருக்கக்கூடியவர்கள் என்பதை இதன் மூலமாக இங்கே நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ இந்த பெரிய புராண பாடலில் நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நந்தியம்பெருமானை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறோம். நந்தியம்பெருமான் கையிலேயே காவல் செய்கின்றார் என்கிறத இந்த பாடலில் பார்த்திருக்கிறோம். லட்சுமியம்மா, நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்லைடுக்கு போங்க.